வைத்தாஸ் கஃபே மே 4 முதல் பாண்டி பஜாரில் புதிய உயர்தர சைவ உணவகம் உதயம். விதவிதமான இட்லி, மொறுமொறு தோசைகள், அசத்தலான ஸ்நாக்ஸ் சாப்பிட சூப்பர் இடம் Vaithas cafe. Vaithas cafe, Pondy Bazaar car parking எதிரில்.
தென்கிழக்கு பகுதியில் தலைவாசல் அமைப்பு இருந்தால் நிச்சயமாக அந்த வீட்டில் ஆண்களுக்கு பாதிப்பு கொடுக்கும். கோடீஸ்வர யோக திசை அப்படின்னு சொல்லி எடுத்துட்டோம்னா தெற்கு திசை தான் நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணுவேன்.
தெற்கு திசையை பார்த்து வீட்டு வாசல்ல இருக்கணும்.
ஆமாம், தெற்கு திசை பார்த்த வீடுகள் கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும்.
கடவுளையும் நல்லா கும்பிட்டோம் அப்படின்னா கடவுள் தானே முக்கியம்.
ம். ம்.
அதுல வாஸ்து எங்கிருந்து வருது?
இறை வழிபாட்டால் ஒரு விஷயம் நடக்குதா அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அப்படி கிடையாது. உங்களுடைய எண்ணங்களை ஒருநிலைப்படுத்துவதற்காக
வாடகை வீட்டில் இருக்கும்போது இந்த வாஸ்து எல்லாம் சரிப்பட்டு வரும்னு நினைக்கிறீங்களா?
வாஸ்து பொதுவான வாஸ்து. வாடகை வீடாக இருந்துச்சுன்னா நம்ம மாற்றி அமைக்கவே முடியாது.
அந்த மணி பிளான்ட் வச்சா செல்வம் சேரும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்கல்ல சார், அதெல்லாம் உண்மைங்களா?
ம். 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 ம்.
அந்த மாதிரிலாம் வைக்கலாமா?
ம். நீங்கள் வீடு முழுக்க மணி பிளான்ட்டை வச்சு வீட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கலாம். வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வீடுகளை சுற்றி குறைஞ்சது 2 அடி சுற்றளவு அளவுக்கு காலி இடம் விட்டு நீங்கள் வீட்டை அமைக்கும் பொழுது நிச்சயமாக 100% நல்ல பலனை கொடுக்கும்.
முக்கிய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. ஆதன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஆன்மீகம் சேனல்ல ஆன்மீகம் தொடர்பாக நிறைய தகவல்களை பார்த்தோம், தெரிஞ்சுக்கிட்டும் வரோம். அதன் மூலமா நமக்கு நிறைய தீர்வுகளும் தெளிவுகளும் கிடைச்சிருக்கு. அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறவர் ஸ்ரீ சத்குரு வாஸ்து நிறுவனர் சுப வாஸ்துகர்த்தா மங்களம் தங்கதுரை அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் சார்.
குரு வாழ்க, குருவே துணை.
சார், இப்போ பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா வாஸ்துல நிறைய விஷயங்கள் வந்து பேசிக்கிட்டே வரோம். இப்போ நீங்கள்லாம் வந்து ஒரு வாஸ்து நிபுணராக இருக்கீங்க. ஒரு வீட்டுக்கு போறீங்க, அந்த வீட்டை பார்க்கும்போதே வந்துட்டு உங்களால் ஒரு ஐடென்டிஃபை பண்ண முடியும், இந்த இடத்துல வந்து வாஸ்து குறைபாடு இருக்குது, இந்த இடத்துல வாஸ்து பிரச்சனை இருக்குது அப்படின்னு.
ம்.
அந்த மாதிரி நீங்கள் ஒரு வீட்டை போய் பார்க்கும்போதே அந்த மாதிரியான விஷயங்கள், உங்க குறைபாடுகள் உங்கள் கண்களுக்கு தெரியுமா?
ம்.
எப்படி அதை கண்டுபிடிக்கிறீங்க?
புதிதாக ஒரு வீட்டை நம்ம வாஸ்து பார்க்க போகிறோம்.
ம்.
அப்போது வாஸ்து பார்க்க போன உடனேவே என்ட்ரன்ஸ் அப்படிங்கிறது எந்த பகுதியில் இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு பார்ப்போம். என்ட்ரன்ஸுங்கிறது ஒரு வீட்டுக்கு 2 பகுதியிலும் கூட கொடுத்துருப்பாங்க. ஒரு சில வீடுகளில் கிழக்கு பகுதியில் கொடுத்துருப்பாங்க. அதற்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா மேற்கு பகுதியிலையும் கொடுத்துருப்பாங்க. ஒரு சில இடத்துல வடக்கு பகுதியில் கொடுத்து தெற்கு பகுதியிலையும் கொடுத்துருப்பாங்க. பட் என்னென்னா ரெண்டையுமே தலைவாசலாக பயன்படுத்துவாங்க. ஏன்னா ரெண்டு பகுதியிலையுமே ரோடு அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அப்படி தான் பயன்படுத்துகிறாங்க. ஸோ இதில் எந்த பகுதியில் அவங்க அதிகமாக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இப்போது சப்போஸ் நீங்கள் வந்து ஒரு வீட்டுக்கு கிழக்கு பகுதியில் தலைவாசல் கொடுத்துருந்தாங்கன்னா அந்த தலைவாசல் எந்த இடத்துல அமைக்கப்பட்டிருக்குது? இப்போ வடகிழக்கு கிழக்கில் அமைக்கப்பட்டிருக்குதா இல்லை தென்கிழக்கு கிழக்கில் அமைக்கப்பட்டிருக்குதா அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அப்போது வடகிழக்கு கிழக்கு பகுதியில் ஒரு தலைவாசல் அமைக்கப்பட்டு சரியான வாஸ்து முறைப்படி இருந்துச்சுன்னா பெரும்பாலும் பாதிப்புகளை கொடுக்கறதில்ல.
ம்.
சப்போஸ் வடகிழக்கு பகுதியில் அமைக்காமல் தென்கிழக்கு பகுதியில் தலைவாசல் அமைப்பு இருந்தால் நிச்சயமாக அந்த வீட்டில் ஆண்களுக்கு பாதிப்பு கொடுக்கும்.
ம்.
இதில் வடகிழக்கு பகுதி அடைபட்டு தென்கிழக்கு தலைவாசல் இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய பெண்களுக்கு திடீர் மரணத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம்.
ஆண்களுக்கு இதயம் தொடர்பான பாதிப்புகளை கொடுக்கும். தொழில் அப்படிங்கிற இடத்துலையுமே பாதிப்பு அப்படிங்கிறத ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய கடன் பிரச்சனையை கொடுக்கும். அப்போது நம்ம எதற்காக அவங்க அழைத்தார்கள் அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போது என்ட்ரன்ஸில் நீங்கள் போனோன்னவே இந்த வீட்டில் இந்தந்த பாதிப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணி சொல்லிடலாம்.
ஓ! ஓகேங்க சார். இப்போ பொதுவா பார்த்தீங்க அப்படின்னா, இந்தந்த ராசிக்காரங்களுக்கு இந்தந்த திசை வந்துட்டு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அப்படி எதுவும் இருக்குதா சார்? இப்போ பொதுவா ஒரு குறிப்பிட்ட ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா, தெற்க பார்த்த வாசல் வந்து சிறப்பாக இருக்கும்.
ம். ம்.
கிழக்கு பார்த்த வாசல் வந்து சிறப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி. அப்படி ஏதாவது இருக்குதா?
இல்லை, அந்த மாதிரி எதுவுமே இல்லை. 4 திசைகளுமே நல்ல திசை தான். இதில் கோடீஸ்வர யோக திசை அப்படின்னு சொல்லி எடுத்துட்டோம்னா தெற்கு திசை தான் நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணுவேன்.
ஓ! தெற்கு திசையை பார்த்து வீட்டு வாசல்ல இருக்கணும்.
ஆமாம், தெற்கு திசை பார்த்த வீடுகள் கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும். படிப்பு அப்படின்னு சொல்லி எடுத்துட்டிங்கன்னா கிழக்கு திசை பார்த்த வீடுகள் அப்படிங்கிறது நல்ல படிப்பையும் அறிவையும் ஞானத்தையும் கொடுக்கக்கூடிய திசை வந்து கிழக்கு திசை. பொருளாதார ரீதியாக தொழில் துறையில் நீங்கள் முன்னேற்றத்திற்கு கொடுக்கணும், தொழிலில் ஜெயிக்கணும் அப்படின்னா வடக்கு திசை. மேற்கு திசை அப்படிங்கிறது வெளிநாடு வெளியூர் தொடர்புடையது, வெளிநாடு பயன்களை கொடுக்கக்கூடியது. பெண் வழி உறவுகள், பெண் வழி சொத்துக்கள், பெண்கள்னால் ஆதாயம் அப்படின்னாலே மேற்கும் வடக்கும் சார்ந்த பகுதியாக தான் நான் எடுத்துக்கிறேன்.
ம்.
ஸோ அனைத்து திசைகளுமே நல்ல திசை தான். நீங்கள் எந்த திசையில் வேணாலும் வீடு அமைக்கலாம், சிறப்பாக இருக்கும்.
ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, வீட்ல வாஸ்து குறைபாடு இருக்கு.
ம்.
இல்ல ஒரு ஒரு கெட்டது நடந்துகிட்டே இருக்கு அப்படின்ற மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா, வீட்ல இந்த உப்பெல்லாம் கொட்டி ஒரு கிண்ணத்துல வந்து உப்பு கொட்டி ஒரு ஓரமா வைக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க.
ம். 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 ம்.
இதெல்லாம் ஓரளவு வாஸ்து குறைபாட்டை நீக்கும்னு நினைக்கிறீங்களா?
வாஸ்துல பரிகாரமே கிடையாதுன்னு நான் மீண்டும் மீண்டும் பதிவிட்டுக்கிறேன். நீங்கள் உப்பு வச்சாலும் பரிகாரம் கிடையாது. இல்லை தண்ணி ஒரு சிலர் வைக்க சொல்லுவாங்க, விளக்கு ஒரு சில இடத்துல வைங்க அதில் தீர்வு கிடைக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் வந்து செடிகள், கொடிகள், பறவைகள் அப்படின்னு வாஸ்துல வச்சா பரிகாரம் அப்படிம்பாங்க. அப்படி எந்த ஒரு பரிகாரமும் கிடையாது. அதே மாதிரி இந்த மீன் தொட்டி வச்சா பரிகாரம் அப்படிம்பாங்க, அப்படின்லாம் கிடையாது.
ம்.
அதெல்லாம் வந்து எப்படின்னா மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். நம்மளுடைய அறியாமையை பயன்படுத்தி இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேர் நிறைய விதமான பரிகாரங்களை சொல்கிறாங்க. இந்த பரிகாரம் அப்படிங்கிறது இன்றைய ட்ரெண்டாகி இருக்குது.
ம்.
ஸோ அதனால் எந்த விதமான பலனும் கிடையாது. நீங்கள் இயற்கையோடு வாழ பழகுங்க, இயற்கையோடு சார்ந்திருங்க அப்படிங்கிறத நான் தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டு இருக்கிறேன். ஸோ வாஸ்து அப்படிங்கிறது 100% உண்மை. வாஸ்துவை நீங்கள் எப்படி பயன்படுத்துகிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து உங்களுக்கான பலன் அப்படிங்கிறது கிடைக்கும்.
தவறான வாஸ்து முறைகள் தவறான பலனை கொடுக்கும். நல்ல வாஸ்து முறைப்படி அமைந்த வீடுகள் 100% நல்ல பலனை கொடுக்கும்.
இதில் குறிப்பாக என்ன சொல்லணும்னா, இப்போ நீங்கள் சொல்லும்போது நிறைய செடி கொடிகள், மீன் தொட்டி வைக்கிறது அதெல்லாமே சொன்னீங்க.
ம். ம்.
இப்போது ஒரு சிலர் எனக்கு தெரிஞ்ச வீட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா, ஒருத்தர் வந்து வாஸ்து குறைபாடு வந்து சொல்லியிருக்காங்க.
ம்.
அதுக்கு வந்து அவங்க என்ன வச்சுருக்காங்கன்னா, மணி பிளான்ட் வச்சுருக்காங்க, துளசி செடி வச்சுருக்காங்க, வெத்தலை கொடி வந்து மகாலட்சுமியோட அம்சம் அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம்.
மணி பிளான்ட் வச்சா காசு சேரும் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
துளசி செடி வச்சாங்கன்னா பெருமாளுடைய அம்சம்.
ம்.
ஸோ வந்து நாங்கள் வந்து வீட்டில் நல்லா சாமி கும்பிட்றோம், நல்லா கடவுளை கும்பிட்றோம், வாஸ்து குறைபாடாக இருந்தால் இருந்துட்டு போகட்டும், இதால் இந்த மாதிரி செடியெல்லாம் வச்சுருக்கோம் அப்படின்றாங்க.
ம். ம். ம்.
ஸோ கடவுளையும் நல்லா கும்பிட்டோம் அப்படின்னா கடவுள் தானே முக்கியம்.
ம். ம்.
அதில் வாஸ்து எங்கேருந்து வருது?
இல்லை, நீங்கள் இறைவனை பிரார்த்தனை செய்கிறதுல நான் குறை சொல்ல மாட்டேன். அது வந்து நம்மளுடைய நம்பிக்கை, நம்முடைய முன்னோர்கள் வழியாக வந்தது. இன்றைக்கு எல்லாருமே கடைபிடித்துட்டு வர்றது இறை வழிபாடு. இறை வழிபாடுங்கிறது எல்லாத்துக்குமே வேணும். அது வந்து நம்மளுடைய மனதையும் எண்ணத்தையும் ஒருநிலைப்படுத்துவது தான் இறை வழிபாடு. இறை வழிபாட்டால் ஒரு விஷயம் நடக்குதா அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அப்படி கிடையாது. உங்களுடைய எண்ணங்களை ஒருநிலைப்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்டது தான் கோயில்கள். நீங்கள் தனிப்பட்ட ஒரு மனிதனை நீங்கள் கூப்பிட்டு நீங்கள் என்ன தான் ஒரு கவுன்சிலிங் கொடுத்தாலும் கூட அவருடைய எண்ணத்தை ஒருநிலைப்படுத்த முடியாது. நீங்கள் இப்படி இருக்கலாம், அப்படி இருக்கலாம், நீங்கள் இப்படி இருந்தால் உங்களுக்கு நல்லது நடக்கும், உங்களுடைய மனநிலையை மாற்றும் அப்படின்னு நம்ம கவுன்சிலிங் கொடுக்கலாம். ஆனால் ஒரு இடத்துல ஒரு பொருளையோ அல்லது ஒரு விளக்கையோ வச்சு இதை வந்து நீ நேரடியாக பார்த்து இதன் மூலியமாக உன்னுடைய வேண்டுதல்கள் வச்சா உனக்கான நன்மைகள் நடக்கும் அப்படின்னு சொன்னால், அவங்க ஒரு இடத்துல அமைதியாக அமர்ந்தோ இல்லை ஒரு இடத்துல உட்காந்து ஒரு தெய்வ சிலையாகட்டும் அல்லது ஏதாவது ஒரு சிலையாகட்டும் அதற்கு முன்னாடி அமர்ந்து பேசும்போது அவங்களுடைய எண்ணங்கள் வந்து ஒருநிலைப்படுது.
ம்.
அதற்காக தான் கோயில்கள் எல்லாமே உருவாக்கப்பட்டது. ஸோ அப்படி அந்த வழிபாடுகள் தான் அவங்களுக்கு நன்மையை கொடுக்கும். இதை தவிர்த்து நீங்கள் வேறு எதுவும் பண்ணாலும் நன்மையை கொடுக்கறது இல்லை.
ஸோ அப்போ வாஸ்துனா வேற வழியே இல்லை, அந்த இடத்த வந்து இடிச்சு கட்டியே ஆகணும், அப்படி தானுங்களே?
இல்லை, வாஸ்து அப்படின்னாலே வாஸ்து தவறாக இருந்தால் இடித்து கட்டி தான் ஆகணும். வாஸ்து அப்படிங்கிறது என்னென்னா பஞ்சபூத சக்திகள் உள்ளடக்கியது. நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயத்தை உள்ளடக்கியது தான் வாஸ்து. நம்மளுடைய மனித உடம்பும் இந்த பஞ்சபூத சக்தியில் இயங்கக்கூடியது தான். ஒரு மனிதனுக்கு உயிர் வாழ வேணும்னா காற்று வேணும், நீர் வேணும், அதே மாதிரி வெப்பம் அப்படிங்கிறது வேணும். இது இல்லாமல் ஒரு மனிதனால் உயிர் வாழ முடியாது. ஸோ அதே போல் தான் வீடும். அப்போது இரண்டும் வாஸ்துவும் மனிதனும் ஒன்றோடு ஒன்று கலந்த கலவை தான். இதை பிரிக்கவெல்லாம் முடியாது. இதை வந்து இன்றைக்கி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக எடுத்துகிட்டு போகிறாங்க. இதை வந்து மூட நம்பிக்கை அப்படிங்கிறதுல நிறைய பேர் இதை சொல்கிறாங்க. அப்படி இல்லை, அவங்களுக்கு வாஸ்தை பற்றி தெரியல. இதை இன்றைக்கி மூட நம்பிக்கைன்னு சொல்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், 2K கிட்ஸ்ன்னு கூட சொல்லலாம்.
ம்.
ஸோ பழமைவாதிகளுக்கு இதை பற்றி 100% தெரியும். பட் என்னென்னா அவங்க அவர்களுக்கு தேவையானதை எடுத்துக்கிட்டு அதை அப்படியே பயணிக்கிறாங்களே, இதை வெளியில் வந்து யாரும் சொல்கிறதில்ல.
இப்போ இடிச்சு தான் கட்டணும், ஒரு இடத்துல வாஸ்து சரியில்லை, இப்போ இந்த இடத்துல வந்து கதவை வைக்கக்கூடாது, அந்த கதவை எடுத்துருங்க, இந்த இடத்துல செவுர் வைக்கக்கூடாது, செவுர் எடுத்துருங்கன்னு சொல்லிடுறீங்க.
ம். ம். ம்.
ஓகே.
ம்.
நான் சொந்தமா வீடு கட்டி எனக்கு சொந்த வீடு இருந்துச்சுன்னா பரவாயில்ல. நான் இருக்கிறதே ஒரு வாடகை வீட்டில். வாடகை வீட்டில் இருக்கும்போது இந்த வாஸ்து எல்லாம் சரிப்பட்டு வரும்னு நினைக்கிறீங்களா? வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் வாஸ்து செல்லுபடி ஆகுமா?
இல்லை, வாஸ்து அப்படிங்கிறது பொதுவானதுங்க.
ம்.
இது ஜாதி மதமோ வாடகை வீடு சொந்த வீடோ அப்படி வந்து தனித்து பார்க்க முடியாது. வாஸ்து பொதுவான வாஸ்து. இதை எப்படி எடுத்துக்கணும்னா, வாடகை வீடாக இருந்துச்சுன்னா நம்ம மாற்றி அமைக்கவே முடியாது. நம்ம விதியை மாற்ற முடியுமா அப்படின்னா மாற்ற முடியாது.
ம்.
அதில் இந்த நம்ம ஜோதிடர்கள், வாஸ்து நிபுணர்கள், நம்முடைய ஆன்மீக பெரியோர்கள் இவங்க எல்லாமே வழிகாட்டிகள் தான். இது இப்படி இருந்தால் தவறு, நீங்கள் மாற்றி இருங்க அப்படின்னு தான் நாங்கள் சொல்ல முடியும். ஸோ நான் வாடகை வீட்டில் இருக்கிறேன், மாற்ற முடியுமா, மாற்றினா தான் நான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக வாஸ்து தவறாக இருந்தால் மாற்றினால் மட்டும்தான் வெற்றியடைய முடியும். மாற்ற முடியல அப்படின்னா நீங்கள் உங்களோட வழியில் பயணிக்கலாம். உங்களுக்கு உங்களுடைய காலங்கள் வந்து நல்ல நேரங்கள்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இறைவனோட அனுகிரகம் இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல நேரம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படாது. எப்போ உங்களுக்கான பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்னா, உங்களுடைய குழந்தைகள் பெரியவங்களாகி திருமண வயதை அடையும் பொழுதோ அல்லது ஒரு 18 வயதை தாண்டும் பொழுதோ நிச்சயம் பாதிப்பு கொடுக்கும்.
கண்டிப்பா. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு மனை ஒன்று வாங்குறோம்.
ம்.
இப்போ நான் வந்து ஒரு மனை வாங்கணும் அப்படின்னு நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா, நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் பார்த்துக்கிட்டு இருப்போம்.
ம். ம்.
அதுலேயும் பார்த்தீங்கன்னா முன் பகுதி வந்து நல்லா அகன்று பின்பகுதி குறுகலாக இருக்கக்கூடிய இந்த மாதிரியான அமைப்புள்ள மனைகள் வாங்கலாமா?
ம். ம். ம்.
அது வந்து ஏற்புடையதா?
நீங்கள் எந்த மனை வேணுனாலும் வாங்கலாம், அதில் எந்த தவறு இல்லை. அந்த மனையை வாங்கிட்டு சதுரம் செவ்வகமாக நீங்கள் சதுரிச்சுக்கணும்.
ம்.
நீங்கள் ஒவ்வொரு திசைக்கும் ஒவ்வொரு பலன் சொல்கிறோம். இப்போது நீங்கள் எந்த பகுதியில் வந்து குறுகலாகவும் எந்த பகுதியில் அகலமாக இருக்குது அப்படின்னு பார்க்கணும். சப்போஸ் இப்போது வடக்கு பகுதியில் குறுகலாகவும் தெற்கு பகுதியில் அகலமாக இருந்துச்சுன்னா அந்த மனை வந்து வடகிழக்கு வெட்டுப்பட்ட மனை, வடமேற்கு வெட்டுப்பட்ட மனையாக எடுத்துக்கிறோம். அப்போ தென்மேற்கு வளர்ந்து தென்கிழக்கும் வளர்ந்தது. ஸோ வடகிழக்கு வெட்டுப்பட்டாலே அந்த வீட்டினுடைய வருமானம் அப்படிங்கிறது பாதிக்கப்படும். அதே போல் அந்த வீட்டினுடைய தலைவன், தலைமகன், தலைப்பேரன், தலை மருமகன் கூட இன்றைய காலகட்டத்தில் நிறைய இடத்துல பார்க்குறோம், பாதிக்கப்படுறாங்க.
ம்.
ஸோ வடமேற்கு அப்படிங்கிறது பொருளாதாரம், சண்டை சச்சரவுகள், கோர்ட்டு கேஸு, வழக்குகள், இப்படி நிறைய விஷயங்கள் பாதிக்கப்படுறாங்க. ஸோ எந்த ஒரு மனையை நீங்கள் தேர்ந்தெடுத்தாலும் சதுரம் செவ்வகமாக அமைத்து கொண்டு வீடு கட்டினா நிச்சயம் நல்ல பலனை கொடுக்கும். பட் கொஞ்சம் இடம் நம்ம வேஸ்ட்டாக தான் செய்யும். நம்ம இன்றைக்கி வந்து ஸ்கொயர் ஃபீட் கணக்கு, லேக்ஸ் கணக்கில் போட்டு வாங்குகிறோம். நம்ம இதை வந்து தவிர்க்க முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எத்தனை கோடிகள் செலவு பண்ணி வீடுகள் கட்டினாலும் தவறான இடத்தில் கட்டும் பொழுது நிச்சயம் பாதிப்புகளை கொடுக்கும்.
Okay sir. அதே மாதிரி இந்த தெருக்குத்து வீடு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த 3 தெருக்களும் சந்திக்கிற அந்த இடத்துல அந்த முச்சந்தியில வீடு கட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஸோ அதுக்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, வெளியில வந்துட்டு விநாயகரை வச்சுக்கலாம்.
ம்.
விநாயகரை வச்சுட்டோம் அப்படின்னா அது வந்து வர்றதை வந்து கெட்டது வந்துச்சுன்னா கூட தடுத்துரும் அப்படின்ற மாதிரி.
ம்.
அப்படி விநாயகர் வச்சுமே உள்ள நல்ல தெய்வீகமாக சாமி கும்பிட்டுமே சில வீடுகளில் விரும்பத்தகாத நிறைய விஷயங்கள் வந்து நடந்துகிட்டு தான் இருக்குது.
ம். ம்.
இது என்ன காரணமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ம்.
தெருக்கூத்து வீடு வாங்கவே கூடாதா?
<clears throat> ம்.
அவ்வளவு ஆபத்தா?
இல்ல. தெருக்கூத்துகள் வந்து எப்படி தெருக்கூத்துன்னு பார்க்கணும். நல்லதும் செய்யக்கூடிய தெருக்கூத்து இருக்குது. கெட்ட நிகழ்வுகள் நிகழக்கூடிய தெருக்கூத்து இருக்குது. இப்போ பொதுவாகவே வடகிழக்கு தெருக்கூத்து அப்படின்னா நல்ல தெருக்கூத்து அப்படிம்போம். வடகிழக்கு வடக்கு கிழக்குங்கிறத. அதே போல் தென்கிழக்கு தெற்கு தெற்கு தாக்கம் தெருக்கூத்தல் வந்து ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அதே தென்கிழக்கு கிழக்கு தெருக்கூத்தாக இருந்தால் நிச்சயம் பாதிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுபோல் தென்மேற்கு தெருக்கூத்து, தென்மேற்கு தெருக்கூத்தில் ரெண்டு விஷயங்கள் நம்ம எடுத்துக்கலாம். தென்மேற்கு தெற்கு மேற்கு அப்படிங்கிறது நல்லதையும் கொடுக்கும், கெட்டதையும் கொடுக்கும்.
ம்.
அப்போது வடமேற்கு மேற்கு அப்படிங்கிறது நல்லதை செய்யக்கூடிய தெருக்கூத்து. இதே வடமேற்கு வடக்கு அப்படிங்கிறது தீய பலனை கொடுக்கக்கூடிய தெருக்கூத்தாகும். அப்போது இந்த தெருக்கூத்துலேயே வந்து எது நல்லது, எது பிரம்மாண்டத்தை கொடுக்கும் அப்படின்னு பார்த்து நீங்கள் தெருக்கூத்தை இருக்கக்கூடிய இடத்தையோ வீட்டையோ தேர்ந்தெடுக்கும் பொழுது மிக பிரம்மாண்ட வெற்றி அடைவாங்க.
ம்.
இதே தீமை செய்யக்கூடிய தெருக்கூத்தாக இருந்தால் கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் பாதிப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம். ம். தீமை செய்யும் தெருக்கூத்துகள்னு என்னென்ன மாதிரி சொல்றீங்க?
இல்லை, இப்போது வடமேற்கு வடக்கு தெருக்கூத்துன்னு எடுத்துக்கிட்டோம்னாலே வடமேற்கு வடக்கு தெருக்கூத்துகள் வந்து கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகளை கொடுக்கும் கண்டிப்பாக. அதே போல் அந்த வடமேற்கு வடக்கு தெருக்கூத்து இருக்கக்கூடிய வீடுகளில் வசிக்கக்கூடிய ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு தேவையில்லாமல் கெட்ட பேரை ஏற்படுத்தி கொடுக்கும், தேவையற்ற தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் மிகப்பெரிய கடன் தொல்லையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இது தொழில் நிறுவனங்களாகட்டும், வீடுகளாகட்டும், காலி நிலம் தோட்டமாக இருந்தாலும் கூட வடமேற்கு வடக்கு தெருக்கூத்து என்பது நிச்சயமான கெடுபலனை தான் ஏற்படுத்தி கொடுக்கும், நல்ல பலனை கொடுக்காது.
கண்டிப்பாக சார். அதே மாதிரி இந்த தெருக்கூத்தை பார்த்து வீடு தான் அமைக்கக்கூடாது, பார்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டீங்க.
ம்.
தெருக்கூத்து பார்த்து பால்கனி அந்த மாதிரிலாம் வைக்கலாமா? அதுல எதுவும் பிரச்சனை வராதா? இல்லை அதுலயும் பிரச்சனை வருமா?
இல்லை, நீங்கள் பால்கனி கொடுத்தாலே ஒரு வீட்டுக்கு வடமேற்கு வடக்கில் பால்கனி கொடுத்தாலும் அது வடமேற்கு வடக்கு என்ட்ரன்ஸாக தான் நம்ம எடுத்துக்கிறோம்.
ம்.
ஜன்னல்கள் வேறு, பால்கனி அப்படிங்கிறது வேறு. பால்கனினாலே நம்ம ஒரு டோர் கொடுத்து தானே ஆகணும். ஸோ அதுவும் வடமேற்கு வடக்கு என்ட்ரன்ஸு தான். வடமேற்கு வடக்கு தலைவாசலோ வடமேற்கு வடக்கு ரோடு குத்தல்களோ வந்து நல்ல பலனை கொடுக்கறதில்ல. கண்டிப்பாக தீமையான பலனை தான் கொடுக்குது.
ஓகே.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, இந்த சுடுகாட்டு பக்கத்துல வீடு வாங்கக்கூடாது, இடம் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
காலங்கள் மாறிக்கிட்டே வருது, மனுஷன் இருக்கிறதுக்கே இடம் இல்லாம இருக்கு அப்படின்னும் போது அந்த மாதிரியான மனைகளை நீங்க ப்ரிஃபர் பண்ணுவீங்களா?
ம். ம்.
அது சிறப்பானதா அந்த மாதிரி வாங்குவது?
இல்லை, சுடுகாட்டுக்கு பக்கத்தில் மனை தேர்ந்தெடுக்கலாம். அது சுடுகாடு வந்து உங்களுடைய மனைக்கு எந்த திசையில் இருக்குதுன்னு நம்ம பார்க்கணும்.
ம்.
இப்போது உங்களுடைய மனைக்கு வடமேற்கு திசையில் இருந்துச்சுன்னா பெருசாக பாதிப்பை ஏற்படுத்துறதில்ல. அதே போல் தென்கிழக்கு திசையில் இருந்தாலும் பெருசாக பாதிப்பை கொடுக்காது. அதே உங்கள் வீட்டுக்கு வடகிழக்கு திசையில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பாதிப்பு ஏற்படுத்தும். தென்மேற்கு திசையில் இருந்தாலும் கூட நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குது. இது அனுபவ ரீதியாக நாங்கள் பார்த்தது. ஸோ காலையில் எந்திரிச்ச உடனே நீங்கள் ஒரு வீடு அமைச்சிருக்கிறீங்கன்னா அதிகாலையில் எந்திரிச்சு முதல் பார்க்கறது அந்த சுடுகாடு பார்வை இல்லாமல் இருந்துச்சுன்னா சிறப்பானதாக கொடுக்கும். சுடுகாடு பார்வை இருக்கிறப்போ அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய ஆண் பெண் இருவருக்குமே கணவன் மனைவிக்கு அடிக்கொருக்க சண்டை வந்துகிட்டே இருக்கும். சப்போஸ் கணவர் இல்லை, ஆண் குழந்தையாக இருக்காங்கன்னாலும் அம்மாவுக்கும் மகனுக்கும் வந்து தொடர்ந்து சண்டை சச்சரவுகளை கொடுக்குது, பிரிவுகளை ஏற்படுத்தி கொடுக்குது.
ம் ம்
அதனால் சுடுகாட்டுக்கு மிக அருகில் இருக்கிறத தவிர்க்கலாம். ஒரு 200-300 அடி தள்ளி இருந்தால் அது பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தி கொடுக்கறது இல்லை. இன்றைய காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா இப்போ சென்னை, பெங்களூர், பாம்பேங்கிற பெருநகரங்கள் எல்லாம் இன்றைக்கி சுடுகாட்டுக்கு பக்கத்தில் தான் பெரிய பெரிய மால்ஸு வீடுகள்லாம் கட்டியிருக்காங்க.
ம்
பட் என்னென்னா அங்கே நிரந்தரமாக இருக்க முடியறதில்ல.
ம்
இப்போ கமர்ஷியல் பில்டிங்னா அங்கே வருவாங்க, பிஸ்னஸ் பார்ப்பாங்க, வெளியில் போயிடுவாங்க. அங்கே யாருமே பெருசாக தங்கி இருக்கிறதில்ல. அதனால் அவர்களுக்கு பெருசாக பாதிப்பு கொடுக்கறதில்ல. பட் வீடு அப்படிங்கிறது கட்டும் பொழுது நிச்சயம் அதற்கான பாதிப்புகள் இருக்க தான் செய்யுது.
அந்த மணி பிளான்ட் வச்சா செல்வம் சேரும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்கல்ல சார், அதெல்லாம் உண்மைங்களா?
ம் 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 ம்
அந்த மாதிரிலாம் வைக்கலாமா?
ம் இல்லைங்க. அதெல்லாம் வந்து எப்படின்னா புதுசாக இப்போ வர்ற இந்த காலகட்டத்தில் புதுசு புதுசாக வர்றவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயந்தான் இந்த மணி பிளான்ட்டு. மணி பிளான்ட்டு வச்சு செல்வம் சேருன்னா நீங்கள் வீடு முழுக்க மணி பிளான்ட்டை வச்சு வீட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கலாம்.
ம்
அப்புறம் எதுக்கு நம்ம வெளியில் போகணும்? உழைத்தால் மட்டும்தான் செல்வம் சேரும், உழைத்தால் மட்டும்தான் பணம் கிடைக்கும். அது உழைக்கிறது வந்து நீங்கள் எப்படின்னா உங்களுடைய அறிவை பயன்படுத்தி உழைப்பு அப்படிங்கிறது ஒன்று இருக்குது, உங்களுடைய உடலை பயன்படுத்தி ஃபிசிக்கலாக உழைப்பு அப்படின்ட்டு இருக்குது. இது ரெண்டுமே உழைக்கக்கூடியதாக. அதில் நீங்கள் எதை பயன்படுத்தி உழைப்பை போடுறீங்களோ அதற்கு தகுந்தமான பொருள் ஈட்டலாம். இன்றைய காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய நிறுவனங்கள் இருக்கிறவங்க எல்லாருமே அவங்களுடைய அறிவை பயன்படுத்தி தான் மிகப்பெரிய கோடீஸ்வரர்களாக இருக்காங்க.
ம்
உழைப்பை பயன்படுத்தணும். இன்னை வரைக்கும் வண்டி இழுக்கிறவங்க இழுத்துட்டு தான் இருக்கிறாங்க. அதே போல் மூட்டை தூக்குறவங்க தூக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வேறு வேலை பார்க்குறவங்க பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ இவர்களுக்கும் அவர்களுக்கும்னா வித்தியாசம் நிறைய இருக்குது. அதனால் இப்போது நிறைய கேள்விகள் இந்த வாஸ்துல கேட்கறதுக்கு பதில்களும் கூட இதுவும் ரொம்ப முக்கியமானதாக எடுத்துக்கலாம்.
ம்
ஏன்னா உழைப்பாளிகள் அப்படிங்கனாலே காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நம்ம மாடு மாதிரி உழைக்கிறோம், எதுவுமே மிச்சமாக மாட்டேங்குது, எதுவுமே எங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லை அப்படின்னு நிறைய பேரை பார்க்குறோம். அப்போது நம்மளுடைய உடல் உழைப்பு மட்டும் இருந்தால் வெற்றி அடைய முடியுமா அப்படின்னா அதுவும் முடியாது.
கண்டிப்பாக.
ஸோ அதற்கு தகுந்தாற்போல் உங்களுடைய அறிவையும் பயன்படுத்தணும். இது இரண்டுக்கும் எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத அந்த வாஸ்து. இப்போ வாஸ்து தவறான வீடுகள் என்ன பண்ணுன்னா, ஒரு சில இடத்துல வந்து அறிவை கொடுக்கும், பணத்தை கொடுக்காது. இப்போ கிழக்கு அடைபட்ட வீடாக இருந்துச்சுன்னா அவங்க அறிவில் வந்து மிகப்பெரிய அளவில் மிகப்பெரிய அறிவாளிகளாக இருப்பாங்க. ஒரு இல்லாத ஒன்றை கற்பனையாக சொல்லக்கூடிய ஆட்கள்லாம் பார்த்திங்கன்னா கிழக்கு அடைப்பட்ட வீடுகள்லேருந்து தான் வருவாங்க.
கிழக்கு அடைப்பட்ட வீடுனா அந்த வீட்டில் ஓகே.
ஜன்னல்களே இருக்காது. வீட்டிற்கு கிழக்கு பகுதியில் ஜன்னல்களே இருக்காது. பக்கத்தில் பொது சுவராக இருக்கும். அங்கே வசிக்கக்கூடியவங்களாம் பார்த்திங்கன்னா பசங்கள்லாம் சூப்பராக படிப்பாங்க. குழந்தைகள் பெண் குழந்தையாக இருந்தாலும் ரொம்ப சிறப்பாக படிப்பாங்க. ஆனால் அவங்க வந்து ஒரு நல்ல வேலைக்கு போக மாட்டாங்க.
ம்.
அதே போல் அவங்க வந்து ஒரு நிரந்தரமான வேலை அவங்களுக்கு கிடைக்காது. வேலை கிடைச்சாலும் வருமானம் அப்படிங்கிறது போதிய அளவுக்கு இருக்காது. கிழக்கு அடைப்பட்ட வீடுகளில் இருக்கக்கூடிய ஆண் குழந்தைகள் அப்படிங்கிறவங்க பார்த்திங்கன்னா என்னதான் உழைச்சாங்கன்னாலும் பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்தை கொடுக்காது.
ம்.
அவங்களுக்கு எப்போவுமே மன அழுத்தத்தையும் ஏதாவது ஒரு இழந்ததை போன்ற ஒரு மனநிலையும் தான் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் நீங்கள் உழைப்பை மட்டுமே முழுக்க முழுக்க பிரதானமாக நம்பி ஒரு விஷயம் செய்தாலும் அது வாஸ்து தவறான வீடுகளிலிருந்து செய்யப்படும் பொழுது நிச்சயமாக முன்னேற்றத்தை கொடுக்காது.
ஸோ கிழக்கு அடைபட்ட வீட்டில் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இதே மாதிரி வேறு திசைகள் அடைபட்டிருந்தால் என்னென்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்? அதே ஒருவரை மேற்கு அடைபட்டிருந்தால்
மேற்கு அடைபடுங்கிறது நம்மளுடைய முதுகு பகுதிங்கிறது நாங்கள் வாஸ்துல சொல்கிறோம்.
ம்.
மேற்கு அடைபட்டிருந்தால் பெருசாக பாதிப்புங்கிறது கொடுக்காது. அப்போது உங்களுடைய மாமன் மைத்துனர்கள் இருக்காங்க இல்லையா, ஒரு ஆணுக்கான மனைவி வழி உறவுகள் அப்படிங்கிறவங்கனால ஒரு பெரிதாக நன்மை கிடைக்காது. மேற்கு சிறப்பாக இருந்தால் அவர்கள் மூலியமாக நமக்கு ஒரு நல்ல செயல்கள் நடக்கும். அதே மாதிரி வெளியூர் வெளிநாடு பயணங்கள் அப்படிங்கிறத கொடுக்காது மேற்கு அடைபட்டால்.
ம்.
மேற்கு வந்து சரியாக இருந்துச்சுன்னா தான் உங்களுக்கு வெளியூர் வெளிநாடு வெளியாட்கள்னால நல்ல ஒரு பலனை கொடுக்கும். எப்போவுமே தெற்கு பகுதி ராகுக்கானதுன்னா வடக்கு பகுதி வடமேற்கு பகுதி வந்து கேதுக்காக எடுத்துக்கிறோம். அப்போது மேற்கு பகுதி அப்படிங்கிறது சனி. மக்கள் தொடர்பு அப்படிங்கிறது பெருசாக இருக்காது.
ம்.
மக்கள் தொடர்பு வேணும் அப்படின்னா மேற்கு பகுதி சிறப்பாக இருக்கணும். தெற்கு பகுதி அப்படிங்கிறது தெற்கு தென்றல் வரும் பகுதி.
ம்.
ஒரு வீட்டுடைய தெற்கு பகுதி அடைபட்டால் அந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே கணவன் மனைவிக்கான ஒரு அந்யோன்யம் அப்படிங்கிறது பெருசாக இருக்காதுங்க.
ம்.
தெற்கு பகுதி அடைபட்டதோ தெற்கு பகுதி ரோடு குத்தல் இருக்கக்கூடிய ஒரு வீடு இருந்துச்சுன்னா தந்தை வழி உறவுகள் ஆண் வழி உறவுகள் அப்படிங்கிறது சரியாக இருக்கிறதில்ல. அது பெரும்பாலான இடங்களில் பெரிய அளவில் பாதிக்கப்படுது. ஸோ வீட்டுக்கு எல்லா பகுதிகளுமே சரியாக அமைந்தால் மட்டும்தான் 100% வாஸ்து பலன் எடுக்க முடியும்.
ஓகே.
அதனால தான் அந்த காலத்து வீடுகள்லாம் அமைக்கும் பொழுது வீட்டை சுற்றி 2 அடி கூரை அடி போடுவாங்க.
ம்.
குறைஞ்சது ஒரு 2 அடி கூரை அடி விட்டு வீடு கட்டுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் கணக்கு, ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 1 லட்சம் 50,000 2 லட்சம் போகிறதுனால யாருமே கூரை அடி விடுறதில்ல.
ம்.
எல்லாமே பொது சுவர் அமைச்சுக்கிறாங்க.
எப்போவுமே பொது சுவர்கள் அப்படிங்கிறது நம்ம இருவர் கைகோர்த்து ஓடும் பொழுது ஓட முடியாது.
ம்.
தனியாக ஒரு ஓட விட்டால் தான் நம்ம வந்து ஒரு போட்டியிலேயே ஜெயிக்க முடியும். அப்போ வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வீடுகளை சுற்றி குறைஞ்சது ஒரு 2 அடி சுற்றளவு அளவுக்கு காலி இடம் விட்டு நீங்கள் வீட்டை அமைக்கும் பொழுது நிச்சயமாக 100% நல்ல பலனை கொடுக்கும்.
இதே வந்து ஒரு வடக்கு அடைபட்டிருந்தால் என்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும்?
ம். ம். வடக்கு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா குபேரனுக்கானது. வடக்கு அடைபட்டாலே அந்த வீட்டில் வந்து பெண் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும்.
ம்.
அப்போது வடக்கு உயரமாக இருக்குது, இல்லை வடக்கு அடைபட்டிருக்குன்னா அந்த வீடு பெரும்பாலும் பெண் சொத்தாக போயிடும்.
ம்.
ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்கு அப்புறம் அவங்க வந்து அந்த சொத்தை பெண் பேரில் மாற்றப்படும். அந்த வீட்டில் வந்து பெண் குழந்தைகள் தான் அதிகளவு இருப்பாங்க. அப்போது வடக்கு என்ன பண்ணுன்னா பொருளாதார ரீதியாக பாதிக்கப்படும். பொருளாதாரம் வந்து நீங்கள் என்ன தான் உழைப்பை போட்டாலும் ஒன்றும் மிச்சம் ஆகாது. குபேரன் வந்தால் தானே உங்களுக்கு பொருளாதாரம் அப்படிங்கிறது மேம்படும்.
ம்.
ஸோ வடக்கு அடைப்பட்ட வீடுகள் இருக்கிறவங்களுக்கு பெருசாக பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்கறதில்ல. பெண்களுக்கு பெரும்பாலும் ஆரோக்கிய குறைபாடை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஓகே. ம்.
வடமேற்கு வடக்கு பகுதி தவறாக இருந்தால் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்ணுக்கு நுரையீரல் தொடர்பான பிரச்சனைகள், தலை தொடர்பான பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு விபத்தினால் தலையில் அடிபடுறதோ, இல்லை கழுத்து பகுதியில் அடிபடுறதோ, இல்லை நுரையீரல் தொடர்பான பிரச்சனையோ, அல்லது நரம்புகள் தொடர்பான பிரச்சனையோ நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் எப்போவுமே வடக்கு பகுதி அப்படிங்கிறதுல அடைபட்டு இருக்கக்கூடாது. ஒரு ஜன்னல்கள் அமைச்சு சரியான வாஸ்து முறைப்படி அமைச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அளவில் வெற்றி அடையலாம்.
இல்ல நீங்க அடைபடக்க கூடாது அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல வந்து ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு ஜன்னலாவது இருக்கணும்.
ம்.
அதானே சொல்ல வரீங்க?
நிச்சயமாக அடைபட்டதுன்னா ஜன்னல்களே இல்லாத வீடுகள் தான் அடைபட்ட வீடுகள் அப்படிங்கிறோம். நீங்கள் ஜன்னல்கள் இருந்தால் அது அடைபட்ட வீடு இல்லை.
ம்.
அப்போ முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஜன்னல்கள் இருக்கிறது சிறப்பு கொடுக்குங்கிறதான் நாங்கள் வாஸ்துவில் தொடர்ந்து சொல்கிறோம்.
வாஸ்து நிபுணர் ரவி ரமணா சார் அவர்கள் கூட வந்து நீங்க பயணப்பட்டிருக்கிறீங்க.
ம். ம்.
அவரு நிறைய வகுப்புகள்லாம் எடுத்துக்கிறாரு.
ம். ம்.
ஸோ அதை தொடர்ந்து நீங்களும் ஏதாவது வகுப்புகள் எடுத்துக்கிட்டு இருக்கீங்களா? இதன் மூலம் ஏதாவது பயனடைஞ்சிருக்காங்களா?
ம்.
அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ம். மதிப்புக்குரிய ஐயா ரவிரமணா அவர்களோட நல்ல நண்பர். அவரோட நீண்ட நெடிய பயணத்தில் இருந்தோம். பட் அவர் மறைவுக்கு அப்புறம் வந்து வாஸ்து வகுப்பு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணோம். ஸோ அதற்கான காலங்கள் கொஞ்சம் தள்ளி போச்சு. இப்போ அடுத்த மாதத்துலேருந்து தொடர்ந்து வாஸ்து வகுப்பு எடுக்கிறதுக்கான முயற்சிகள் செய்கிறோம். கண்டிப்பாக அடுத்த மாதம் வாஸ்து வகுப்பு தொடங்கப்படும். அது மிக குறைந்த கட்டணத்தில் வாஸ்து வகுப்பு எடுக்கிறதா இருக்கிறோம்.
ம்.
அதில் வாஸ்து அடிப்படை வகுப்பு படிக்கணுங்கிறவங்க, இல்லை வாஸ்துவை தொழிலாக செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கலந்துக்கிட்டு கண்டிப்பாக வாஸ்து கற்றுக்குங்க. நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அதனால் நமக்கு தொழில் வருமானம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம்.
இதுல வாஸ்து படிக்கணும் அப்படின்னா இந்தந்த இதெல்லாம் இருக்கணும், இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும், இந்த குவாலிஃபிகேஷன்ஸ் எல்லாம் இருக்கணும், அது மாதிரி ஏதாவது அளவுகோல் வச்சிருக்கீங்களா?
ம். அப்படி இல்லைங்க.
ம்.
இந்த வாஸ்து படிக்கணும்னா பேசிக்காக எழுத படிக்க தெரிஞ்சால் போதும். அப்போது கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு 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 10வது வரைக்கும் படிச்சிருந்தாங்கன்னா கொஞ்சம் ஈஸி. ஏன்னா இந்த வாஸ்து என்பது முழுக்க முழுக்க அனுபவத்தை தான் நம்ம எடுத்துகிட்டு வர்றோம்.
ம்.
இதை வந்து சயின்ஸாவோ அல்லது வந்து அறிவியல் பூர்வமாக ஏதாவது ஒரு ஒரு கருவியை வச்சு நிரூபணம் செய்யக்கூடியதாக இல்லை. இது அனுபவங்களை வைத்து தான் நம்ம சொல்லக்கூடிய விஷயம். ஸோ அப்போது அனுபவம் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஓரளவுக்கு படிச்சிருந்தாங்கன்னா ஈஸியாக கொண்டு வரலாம். படிக்கலைன்னா கொஞ்சம் அனலைஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் ஈஸியாக எல்லாமே கற்றுக்கலாம்.
எங்க கேள்விகளுக்கும் வாஸ்து சம்பந்தமாக நிறைய விஷயங்கள், நிறைய தகவல்களை வந்து சொல்லியிருக்கீங்க சார். ரொம்ப நன்றி.
நன்றி.